இந்த சங்கீத பகுதியில ஒன்றாம் வசனத்துல சுத்த இருதயமுள்ளவர்களாகிய அல்லது சுத்த இருதயமுள்ளவர் யாவருக்கும் தேவன் நல்லவராக இருக்கிறார் என்று தான் தொடங்குகிறார். ஆனால் தொடங்கின பிறகு அவருக்கு பல சந்தேகங்கள் வருகிறது. இல்லைன்னா அவருடைய அங்கலாய்ப்பை அவர் வரிசைப்படுத்துகிறார். இதுல நிறைய வார்த்தைகளை அவர் பயன்படுத்துகிறாரு. அது அவருடைய குமர் மனக்குமரல் என்னன்னா, துன்மார்க்கன் பூமியில செழிப்பா இருக்கான், அவனுக்கு ஒரு பிர பிரச்சனையும் இல்லை, அவன் ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கிறான். ஆனா ஆண்டவர் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, இல்லை நான் கஷ்டப்படுறேன், இதெல்லாம் தேவன் ஏன் அனுமதித்திருக்கிறாருங்கிற வருத்தம் அல்லது அங்கலாய்ப்பு அவனுக்கு இருக்குது. குறிப்பா மூணாவது வசனம் சொல்லும்போது, துன்மார்க்கன் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டார். அதான் எனக்கு பொறாமை வர்ற அளவுக்கு அவங்க செழிப்பா இருக்கிறாங்க, அல்லது அந்த அளவுக்கு அவங்க வந்து பேசப்படுற அளவுக்கு அல்லது மதிக்கப்படுற அளவுக்கு துன்மார்க்கு வந்து செழிப்பா இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போதே என்ன அறியாமல பொறாமை வர்ற அளவுக்கு செல்வ செழிப்பா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நாலுல சொல்லும்போது மரண பரியந்தம், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள்ல மரண பரியந்தம் வரை அவளும் செழிப்பாவே இருக்கிறாங்க. அவளுக்கு எந்த அழிவும் வந்த மாதிரி தெரியல. இப்படி இருக்கும்போது என்னால அல்லது என் மனத்தை என்னால் திடப்படுத்த முடியலைங்கிற அளவுக்கு அந்த சோர்வு அல்லது அங்கலாய்ப்பு அவருக்குள்ள வரிசை வந்து கொண்டே இருக்கிறது. ஐந்தாவது வசனம் அவர் சொல்லும்போது, மனுஷர் அடையும் உபாதியை அடையார்கள். எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடிய சாதாரண வரக்கூடிய சோக்கேடு கூட அல்ல பலவீனம் கூட அவங்களுக்கு வரல, அவ்வளோ செழிப்பா இருக்கிறாங்க. அதாவது துன்மார்க்க செழிப்பா இருக்கிறாங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டவங்க அல்லது கடவுளை பிள்ளைன்னு சொல்லி நீங்க ஏன் இவ்வளோ கஷ்டத்துல யாரையும் கேட்டால் கூட என்னால் பதில் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இது பிரம்மாண்டமாக தெரிகிறது. இதுதான் அவருடைய அங்கலாய்ப்பு. ஆனால் அவர் தொடக்கத்துல இஸ்ரேலில் இருக்கு அல்லது சுத்த இருதயமுள்ளவர் தேவன் நல்லவர்னு தான் சொன்னாரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவருடைய மனசுல ஒரு அரிப்பு இருக்கிறது, துன்மார்க்கில் இவ்வளவு செழிப்பா இருக்கிறானே. இன்னும் ஆறாவது வசனம் அவர் சொல்லும்போது, அவர்கள் பெருமை சரப்பணியை போல, அதாவது கழுத்துல இருக்க மாலை செயினை போல அவருடைய பெருமை இருக்கிறது. அது அந்த மக்கள் வந்து பேசப்படுற அளவுக்கு வசதியா இருக்கிறாங்க, இல்லைன்னா செல்வ செழிப்போடு இருக்கிறாங்க, அல்லது அவங்க உள்ளத்துல இவங்க கழுத்துல இருக்க செயினை எப்படி பார்க்க தோணுது அதே அளவுக்கு அவங்க ரொம்ப பெருமையா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு பார்க்க அப்படிதான் தோணுகிறது. என்ன அவர் சொல்றாரு, அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது. அவங்க நம்மளை பார்க்கும்போது இவன் எல்லாம் என்ற அளவுக்கு அவங்க பார்வை இருக்கிறது. அது நமக்கு புரிகிறது அவங்க பார்வை. அது துன்மார்க்கர் விசுவாசிகளை பார்க்கிற பார்வை எப்படி இருக்கிறதுங்கிறத அவர் பதிவு பண்றாரு.
இன்னும் அவர் அதோட முடிக்கல. தங்கள் வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள். அதாவது துன்மார்க்கர் எப்படி பேசுறாங்கன்னா ரொம்ப பிரமிப்பா பேசுறாங்க. நம்முடைய நாட்கள் கூட போன எலெக்ஷன்ல சில வார்த்தைகள் நீங்க நம்ம கேட்டிருப்போம். நான் வந்து சரீரப்படி பிறந்தவன் இல்லை, கடவுளோட கடவுள் என்னோட கடவுள் எனக்கு நேரடி தொடர்பு இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் போன எலெக்ஷன்ல பேசப்பட்டது. இப்படி நம்ம ஊர்லேயும் பல மனிதர்கள் இருக்கிறாங்க, கடவுளை பிரதிநிதியாக தங்களை சொல்லிக் கொள்கிறாங்க, இல்லை நான் கடவுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு கூட சொல்லிக் கொள்கிறாங்க. இப்படி ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. இது இந்த சங்கீதக்காரங்க இப்படிப்பட்ட மக்களோட நடவடிக்கையெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்தது. இன்னும் பத்துல அவர் சொல்லும்போது தண்ணீர் அவர்களுக்கு ப-, பரிபூர்ணமாக சுரந்து வருகிறது. அவங்க ஒரு கிணறு தோண்டினா அந்த இடத்துல தண்ணீர் சுரக்குது, அவங்களுக்கு செழிப்பு இருக்குது. இப்படிப்பட்ட வருத்தங்களை தான் அவர் முதல்ல சொல்றாரு. இஸ்ரேலுடைய தேவன் இஸ்ரேல் மக்களுக்கு அல்ல சுத்த இருதயம் உள்ளவர் தேவன் நல்லவராக இருக்கிறாரு. ஆனா நடைமுறை நமக்கு அப்படி தெரியலையே, இது எங்க பிரச்சனை இருக்கிற வரிசைப்படுத்துகிறார். துன்மார்க்கம் இப்படி இப்படியெல்லாம் இருக்கிறான்னு எல்லாம் சொல்லிட்டு அடுத்தால அவர் வந்து யோசித்து பார்க்கறதா வசனங்கள் தான் பதினஞ்சுல தான் அவர் தொடங்குறாரு. அதை அவர் நான் இப்படியெல்லாம் இருக்கிறது சூழல்ல இப்படிதான் இருக்கிறது, இந்த கண்ணோட்டம் சரிதானாங்கிறத, அந்த கண்ணோட்டம் சரியில்லைன்னா அது என்ன செய்யணும், அவர் மறுபரிசீலனை செய்-, செய்கிறார். ஒரு நம்ம வாழ்க்கையிலையும் இந்த பக்கம் இருக்கிறவன் இல்லை இந்த பக்கம் எல்லாம் செழிப்பாக இருக்கிறேன்னு நமக்கு தோணுதுன்னா நம்முடைய சிந்தனையை இந்த சங்கீதக்காரனை போல மறுபரிசீலனை செய்ய வேண்டும். என் மனசோட சரிதானா? ஏன்னா சங்கீதக்காரன் சொல்றது போல நம்மை அறிவதற்கும் நாம் முக்தி பேர் அடைவதற்கும் இந்த வேதம் போதுமானதாக இருக்குது. அதுல ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் இந்த சங்கீதக்காரனுடைய வருத்தங்களும் அவருடைய புலம்பல்களும் நம்மள அநேகருக்கு இருக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே பிறப்பால் கிறிஸ்தவர்கள் அல்ல. பிறப்பால் கிறிஸ்தவர்கள் இருந்தா அம்மா அப்பா சொன்ன கடவுளை அப்படியே நம்ம பின்பற்றி போகலாம். நம்ம ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வேதம் சொல்லுறபடி மனு உருவான தேவன் நம்முடைய பாவத்திற்கான பரிகாரத்தை சிலுவையில செலுத்தினார். அவர் மரித்தார், நாம் மரிக்க வேண்டிய இடத்துல. பின்பு அவர் உயிரோடு எழும்பினார். இந்த சுவிசேஷ விசுவாசத்தினால்தான் நாம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்முடைய அறிவின் அடிப்படையில நாம் ஒவ்வொருவருமே கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். அப்படி கிறிஸ்தவனானவர்கள் தான் நாம் எல்லாரும் இங்கே குழுமி இருக்கிறோம். இந்த சங்கீ இப்படி ரட்சிக்கப்பட்ட நமக்கும் இந்த சங்கீதக்காரனை போல சந்தேகங்கள் வரலாம். இந்த சங்கீதம் இந்த சந்தேகம் என்பது இயல்பு தான். ஏன்னா லூக்கா பதினஞ்சு முப்பதுல மூத்த சகோதரன் ஒரு கேரக்டர் நம்ம பேசுவோம் கெட்டகுமாருங்கிற கதையில. ஆனா அந்த அந்த கதை சம்பவம் முழுக்க பார்த்தோன்னா அவன் அப்பாட்டன் சொத்தை வாங்கிட்டு போனான், வித்தான், செலவு பண்ணான், எல்லாம் தீர்ந்து போச்சு, சாப்பாடு வழியில திரும்பி வந்தான். இதுதான் அந்த கதை. ஆனா இந்த கதையில என்ன ஒரு ரோல் மாடல் வெளியே இருக்கும். அந்த கேரக்டர் என்ன சொல்லனா, அவன் வேஸ்ட் இடத்துல கொண்டு அழிச்சிட்டான். இது யாரோட குற்றச்சாட்டு? மூ-, மூத்தவனோட குற்றச்சாட்டு. உண்மையிலேயுமே அந்த ஊருக்கு போவே இல்லை, இளையவன் கூட பயணப்படலை, இளையவன் என்னெல்லாம் செலவு பண்ணேன்னு சொல்லப்படலை. ஆனா மூத்தவன் மைண்ட்ல ஒண்ணே ஒன்று தான் இருந்தது, அவன் இப்படிதான், அவன் இப்படிதான் செய்திருக்க முடியும், வேற வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அவன் சொல்லிட்டான். இதே போல விசுவாசம் நமக்கும் இன்னொரு சந்தேகம் ஒரு பார்வையும் இருக்கதான் செய்யும். இது இடைக்கிடை வந்து போயிட்டு தான் இருக்கும். குறிப்பா நேத்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், ஒரு பைபிள் செமினாருக்கு. அங்க ஒரு போதகர் கலந்து கொண்டாரு. முப்பத்தோரு வருஷம் நான் ஊழியம் பண்ணிட்டு அவருக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க. அதே பரிசை அந்த கூட்டத்துல வந்த ஒரு இப்போ ரீசெண்டாக ரசிக்கப்பட்ட ஒரு நபருக்கு அதே பரிசை கொடுத்தாங்க. நமக்கு ரெண்டு பேரும் சமப்படுத்திட்டாங்கன்னு எனக்கு ஒரு தோணல் வரத்தான் செய்யுது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஓட்டங்கள் வரலாம். ஏன்னா ஆண்டவர் முன்பா நம்ம எல்லாருமே சமம் தான், யாருக்கும் ஏற்ற இறக்கம் கிடையாது. இந்த கண்ணோட்டம் லூக்காயில மட்டும் இல்லை, பழைய ஏற்பாடுல யோபு புஸ்தகத்துல ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோபு நாலாம் அதிகாரத்துல யோபை குற்றப்படுத்தினவங்க சொன்ன வார்த்தை, குற்றமில்லா, யோபு நாலு ஏழு, குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ, சன்மார்க்கன் அதன் பட்டப்பட்டது எப்போ, அதை நினைத்து பாரு. அதாவது யோபு வாழ்க்கையில் கஷ்டப்படும் போது யோபு கூட இருந்த நண்பர்கள் வந்து யோபை குற்றப்படுத்தப்படியா சொன்ன வார்த்தை என்ன, இந்த உலகத்துல எல்லாருமே துன்மார்க்கர் தான் கஷ்டப்பட்டாங்க, அதுல நீ கஷ்டப்பட்டிருக்க, அது ஒரு காரணமா இருந்திருக்கும், அதனால நீர் நல்லவன்னு சொல்லி நம்பாதையும், நீர் ஏதோ தப்பு பண்ணியிருக்கிற திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, இந்த சங்கீத பகுதிக்கு வந்துடுவோம். குறிப்பாக இந்த மற்றவங்களை பற்றி வருத்தப்படுகிறது, அல்லது அவர் விசுவாசியா இருக்கலாம், துன்மாரா இருக்கலாம், மற்றவங்களை பற்றி யோசிக்கிற ஒரு மனோபாவம் நமக்கு இருந்துகிட்டே இருக்குது. ஆனா சங்கீதக்காரன் வந்து துன்மார்க்கனை பற்றி தான் சொல்றாரு. துன்மார்க்கங்கள் வந்து செழிப்பா இருக்கும்போது நம்முடைய மன ஓட்டம் எந்த அளவு வருத்தமா இருக்கிறது, எந்த அளவு அங்கலாய்ப்பா இருக்குங்கிறத பற்றி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை முடிச்சுட்டு அவர் சொல்லும்போது, நான் இப்படிப்பட்ட மன ஓட்டம் வரும்போது மறு பரிசீலனை செய்தேன். குறிப்பா பதினாறாம் வசனம், இதை அறியும்படி யோசித்து பார்த்தேன். நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணருமளவும் என் பார்வைக்கு அது விசனமாக இருந்தது. நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்கள் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்படுவீர். பத்தொன்பது வருஷம் நீர் அவரை ஒரு நிமிஷத்துல அழித்து போடுன்னு சொல்றாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல எது மன வருத்தமா இருந்ததோ பின்னாட்கள் அதே விஷயம் அவருக்கு ஒரு தெளிவை கொடுக்கிறது. அதற்கு காரணம் அவர் மறு பரிசீலனை செய்தார். அவர் மனசுல வந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாம் வேதத்தின்படி இது சரிதானா, நமக்கு இப்படி நம்ம பார்வைக்கு இப்படி இருந்து நீண்ட காலம் அவங்க ஆசீர்வாதமா இருந்தாங்க, இது உண்மைதானா? அவருக்கு பின்னாட்கள் அவர் திரும்பி பார்க்கும்போது அப்படி இல்லை.
இந்த சங்கீதம் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷங்கள் நம்மை போல அநேக பக்தர்கள் திரும்ப திரும்ப பேசியிருப்பாங்க. எத்தனை லட்சம் முறை அல்ல எத்தனை கோடி முறை இந்த சங்கீதம் உலகத்தில் பேசப்பட்டதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்மை போல இந்த சங்கீதக்காரன மன ஓட்டம் கோடிக்கணக்கான மக்களுக்கு இருந்திருக்கும். நம்மை போல அவங்க இந்த சங்கீதத்தை படித்து தெளிவடைந்திருப்பார்கள். துன்மார்க்கம் செழிப்பா இருப்பதற்கு தேவன் அவர்களை விட்டு விடவில்லை அல்லது அப்படியே வைத்து விடவில்லை. ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா தேவன் என்ன செய்வாரு? அவர்களை தண்டிப்பார். அது ஒரு நிமிடத்துல முடிந்துவிடும். அவர்களை தண்டனை இல்லாமலே போயிடுவாங்கிறத அதை தெளிவுபடுத்துகிறார். அதோடு அவர் முடிக்கல. இதை பற்றி பேசும்போது அல்லது மறுபரிசீலனை செய்யும்போது அவருக்கு ஒரு புது நம்பிக்கை பிறக்குகிறது. அந்த நம்பிக்கையை பற்றி தான் அவர் சொல்றாரு இருபத்தி மூணுல, ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், உமது வல க வலது கையை பிடித்து தாங்குகிறேன், சாரி என் வலது கையை பிடித்து தாங்குகிறேன், உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவில் என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். இருபத்தைந்து, பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பம் இல்லை. அதாவது அவருடைய நம்பிக்கை என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் சிந்தித்த அதே நபர் திரும்ப உட்கார்ந்து அவர் வேதத்தின்படி அல்லது தேவனுடைய அறிவின்படி அவர் சிந்திக்கும் போது அவர் தெளிவடைகிறார். அந்த தெளிவடைந்து அவர் புது நம்பிக்கை அவர் அறிக்கை பண்ணுகிறாரு. இந்த உலகத்தில் மட்டும் அல்ல, நான் பரலோகத்தில் வந்தாலும் இதே பைபிள் சொல்லுகிற, இதே பைபிள் பேசுகிற அதே தேவனோடு நான் இருப்பேன். அதுதான் என்னுடைய நம்பிக்கை. என்ன நம்பிக்கையில மாற்று இல்லை. அதை குறிப்பா வாலிபர்களுக்கு அநேக கேள்விகள் இருக்கலாம். நம்மகிட்ட கூட அநேக சவால் அவங்க கேட்கும்போது இவன் ரட்சிக்கப்பட்டிருப்பானாங்கிற ஒரு கேள்விகள் அநேக நேரங்கள் வருகிறது உண்டு. சில இளைய விசுவாசிகள் கேட்கும்போது அப்படி வரலாம், அது இயல்பு தான். ஆனா இந்த சங்கீதக்காரனை போல எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம், வரும், அதுல ஒரு தப்பும் இல்லை. ஆனா அந்த சங் அந்த சந்தேகத்தான பதிலை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த ஆசாப்பை போல அவருக்கு ஒரு சங்கி சந்தேகம் வந்ததுன்னா அவர் வேதத்திலிருந்து அதற்கான தெளிவை கண்டுபிடித்தார். அவர் தான் விசுவாசிக்கும் தேவன் யார் என்பதை அதே பகுதியில் அவர் அறிக்கையிட்டார். அதே போல நம்முடைய பிள்ளைகள் சந்தேகம் கேட்கும்போது நாம் அவங்கள முத்திரை குத்தாம அவங்க என்ன சொல்றாங்களோ அதை காது கொடுத்து கேட்போம். அவங்களுக்கான பதிலை நம்ம சொல்ல முடியலையா, நம்மளோட சபை போதாட்ட கொண்டு விடுங்க, ஐயா இப்படி ஒரு கேள்வி கேட்குறா பதில் சொல்லுன்னு சொல்லுங்க. அதற்கான பொறுப்பு நமக்கும் நம்முடைய சபை போதருக்கு இருக்கிறது. சரி, நம்முடைய சங்கி இன்னைக்கு சங் சிந்தித்த சங்கீதம் மூன்று விஷயங்கள் பேசணும். ஒன்று, அந்த சங்கீதக்காரன் அங்கலாய்ப்பு. ரெண்டாவது, அவர் மறுபரிசீலனை செய்தார், பரிசீலனை செய்தார். என்னோட எண்ண ஓட்டம் சரிதானா, நான் என்ன செய்யறது? அவர் தேவனை சார்ந்தோடு அவர் அறிந்த வேதத்தின்படியான தெளிவை அவர் பெற்றுக்கொண்டார். எனக்கு இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, மறு உலகத்திலோடு அவர் தான் என்னுடைய நம்பிக்கை. குறிப்பாக இருபத்தெட்டு அவர் முடிக்கும் போது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகள் எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தரை ஆண்டவர் மேல் என் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அவருடைய அசைக்க முடியாத நம்பிக்கை அந்த பகுதியில் அவர் சொல்லி முடிக்கிறாரு.